Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. சிறுதானிய ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்க சிறுதானியம்னு பார்த்தீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, இது கூடவே பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் முளை கட்டி அதுக்கப்புறம் மாவை அரைச்சி எப்படி இட்லி செய்ய போகிறோம் தாங்க நான் சொல்லியிருக்கேன். அது கூடவே அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி பொருத்தமான ஒரு புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா உடல் எடை குறைக்கிறவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க, ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இது குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்குமே கொடுக்கலாம். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பயிர் முளை கட்டுறதுக்கு நம்ம ஊற விட்டுறலாம். நான் வந்து இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பாசி பயிர் எடுத்திருக்கேங்க. பச்சை பயிறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பயிர் எடுத்திருக்கேன். இதை கழுவி எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதே அளவில் கேழ்வரகு எடுத்துக்கோங்க. இதையும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே அளவில் பார்த்திங்கன்னா கம்பு எடுத்துக்க போகிறேன். இந்த கம்புமே நல்லா கழுவிட்டு இந்த மூணையுமே தண்ணி ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிடலாம். குறைஞ்சது 8 மணி நேரத்துக்கு ஊறணும். அதனால் நைட்டில் ஊற வச்சோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நான் நைட்டு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடுறேன். மறுநாள் காலையில் எடுத்து பார்ப்போம். இப்போது மறுநாள் காலையில் எடுத்து பார்ப்போம். எனக்கு எல்லா சிறுதானியுமே நல்லா ஊறி நிற்கிது. இப்போ இதை முளைக்கட்ட வைக்கணும். இதை அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு கட்டிடக்கூடாது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும். அதனால் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா 2 தண்ணி வச்சு கழுவிக்கோங்க. கழுவிட்டு தனித்தனியாக நல்லா தண்ணி வடிய விட்டுருங்க. இது வந்து காயக்கூடாது, ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் தண்ணி இல்லாத அளவுக்கு இதை நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கலாம். 3 பயிரையுமே கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியை வடித்து விட்டுட்டேன். இப்போ இதில் ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். ஒரு துணி போட்டுட்டு துணியில் வச்சுட்டு இது போல் நம்ம முடிச்சு போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சுக்கலாம். மூட்டை மாதிரி கட்டும்போதுமே ரொம்ப டைட்டாக கட்டிடாதீங்க, கொஞ்சம் லூஸாக கட்டுங்க. அப்போ தான் முளை விட்டுச்சுன்னா நமக்கு வந்து முளைச்சி வர்றதுக்கு அந்த இடம் வேணும். அதனால் லூஸாக கட்டிடலாம். அதே மாதிரி இது இப்படியே தூக்கி வெளியில் வச்சிட்டிங்கன்னா இதில் வந்து சின்ன சின்ன கொசு ஈ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இதை டிஃபன் பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மூட்டை கட்டியாச்சு. இதை ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். இதே மாதிரி கேழ்வரகு கம்பு ரெண்டையுமே நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மூட்டை கட்டி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இது வந்து நான் நேற்று நைட்டு ஊற வச்சேன். இப்போ இன்றைக்கி காலையில் வந்து இதை வந்து வண்டு கட்டி வைக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ணணும்னா இன்றைக்கி நைட்டு வரைக்கும் கூட வைக்கலாம். நான் வந்து நாளைக்கு காலையில் தான் எடுத்து பார்க்க போகிறேன். ஏன்னா வந்து நல்லா முளை விட்டு வரணும். அதனால் குறைஞ்சது ஒரு நாள் ஃபுல்லாக விட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நைட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் நைட்டு எடுத்துட்டிங்கனாக்கா ஒரு 8 மணி நேரம் தான் ஊறின மாதிரி இருக்கும், முளை கட்டின மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு நமக்கு முளைச்சி வராது. அதனால் குறைஞ்சது ஒரு 24 மணி நேரம், அதுக்கு மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். கம்பில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் நல்லா வடித்து விட்டுட்டு நம்ம கட்டிக்கிறலாம்.
இப்போ இதை கட்டி வச்சுட்டு நான் மறுநாள் தான் எடுத்து பார்க்க போகிறேன். இப்போ இன்றைக்கி காலையில் இதை கட்டி வைக்கிறேன். மறுநாள் காலையில் மதியானத்துக்கு அப்புறம் தான் இதை எடுத்து நான் பார்க்க போகிறேன். எந்த அளவுக்கு முளை விட்டுருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதே மாதிரி 3 டிஃபன் பாக்ஸ்லேயும் போட்டு இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஒரு நாள் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது மறுநாள் ஆயிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் முளை விட்டு வந்திருக்கு. நான் எடுத்து பார்த்துட்டேன், கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இது கூட அரைக்கிறதுக்காக அரிசியும் உளுந்து நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம எந்த கப்பில் ஊற வச்சோமோ அதே கப்பில் அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு புழுங்கரிசி எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். நம்ம வெறும் தோசை மட்டும் அரைச்சி செய்கிறதா இருந்தாக்கா நம்ம அந்த பயிருங்களை மட்டுமே அரைச்சி செய்யலாம். நான் வந்து இட்லிக்கும் சேர்த்து செய்கிறதுனால கண்டிப்பாக உளுந்து சேர்க்கணும். அதனால் அரிசியும் உளுந்தும் நான் ஊற வச்சுருக்கேன். இது ஊறினதுக்கப்புறம் நம்ம அதை எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்துமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நேற்று காலையில் பயிரை முளை கட்ட வச்சோம். இப்போ இன்றைக்கி சாயந்தரம் ஆயிடுச்சு. நான் வந்து அரிசி உளுந்து ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த பயிரெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கலாம். மறுநாள் சாயந்தரம் இந்த பயிரை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு அரிசியே வேணான்னு நினச்சிங்கன்னா வெறும் உளுந்து மட்டுமே நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் அரிசியை போட்டுக்கலான்னு நான் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ முதல்ல நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், வெளியில் வரைக்கும் எப்படி முளை விட்டுருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக 24 மணி நேரத்துக்கு அதிகமாகவே இருக்குது. அதாவது நேற்று காலையில் இதை முளை கட்டி வச்சோம். இப்போ இன்றைக்கி சாயந்தரம் தான் நான் இதை எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இந்த கம்பு வந்து நல்லா முளை விட்டுருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு நாள் விட்டிங்கனாலுமே உங்களுக்கு இன்னும் நல்லா முளைச்சி வந்துடும். இப்போ இதையுமே பார்த்திங்கன்னா புளிப்பு இருக்கும். இதில் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஈரத்தோடு கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, சத்து இருக்கும், அதே அளவுக்கு புளிப்பு இருக்கும். அந்த புளிப்புமே ஒரு விதமான சத்து தான். அதனால் இதை வந்து நம்ம லைட்டாக அலசிட்டு நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப புளிச்சா இருந்தால் நமக்கு சாப்பிட முடியாது. அதனால் இது ஒரு கிண்ணத்தில் கொட்டிட்டு லைட்டாக அலசிக்கோங்க. அலசி எப்படி தண்ணியில் போயிடக்கூடாது. அந்த முளை விட்டதெல்லாம் ரொம்ப சத்தானது. அதனால் தண்ணியில் போகாத அளவுக்கு ஒரு ஜல்லடை வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மூணையுமே நம்ம எடுத்துட்டு லைட்டாக ஒரு தண்ணி வச்சு அலசிட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தண்ணி வடித்து எடுத்துட்டேன். எனக்கு இந்த கேழ்வரகு மட்டும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு முளைச்சி வரலை. 1-2 மட்டும் தான் முளைச்சிருக்குது. அது ஏன்னு தெரில. ஏற்கனவே நான் இந்த மாதிரி முளை கட்டியிருக்கேன், நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஆனால் இப்போ வரலை, எதுக்குன்னு தெரில. 1-2 தான் வந்திருக்கு. யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எல்லாமே ஒன்றா தான் முளை கட்டி வச்சோம். இதில் 1-2 தான் முளைச்சிருக்கு, பாதி இது முளைக்காமலே இருக்குது. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பச்சை பயிரும் பாருங்கள், நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி முளை கட்டி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சத்துங்க. உங்களுக்கு முளை கட்டலாம் டைம் இல்லைன்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு கூட நீங்கள் மாவு அரைச்சி புளிக்க வச்சு செய்யலாம். புளிக்க வைக்க கூட டைம் இல்லைன்றவங்க நல்லா ஊற வச்சுட்டு இது கூட பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டுலாம் அரைச்சி போட்டு கூட நீங்கள் தோசை செய்யலாம். பச்சை பயிரில் அது மாதிரி தோசை செஞ்சு கூட நான் ஏற்கனவே ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பச்சை பயிர் தோசைன்னு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு முளை கட்டின பயிருங்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. அரிசி பருப்பு ஊறினது ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இட்லி செய்கிறதுனால உளுந்து சேர்த்துக்கிறணும். நீங்கள் தோசை மட்டும் ஊற்றுறாந்தா வெறும் இந்த சிறுதானியத்தை மட்டும், இந்த முளைக்கட்டின பயிரை மட்டும் அரைச்சி நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ மாவு அரைச்சிட்டேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி நம்ம ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு புளிக்க விட்டுடலாம். புளிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றினோன்னா நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்துங்க. நம்ம முளைக்கட்டி நல்லா ஊற வச்சு நல்லா ஆட்டி செய்கிறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியானது. வயிறுமே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு தோசை 2 தோசை சாப்பிட்டாலே நல்லா வயிறு நிறைஞ்சு வந்துடும். இப்போ மாவு நல்லா புளிச்சு பொங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நான் உப்பு சேர்த்துட்டேன். சோடாப்பு எதுவும் நான் சேர்க்கலை. உங்களுக்கு ரொம்ப புளிச்ச மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. இதே வெயில் நேரம்னா கண்டிப்பாக இந்த மாவு நமக்கு ரொம்ப புளிச்சு போகும். அப்போ லைட்டாக நம்ம சோடாப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே கலந்து விட்டுட்டு நான் இட்லி ஊற்றிக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது. அப்படியே நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இது வேகிறதுக்குள்ளேயே இதுக்கு ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே மாவுலேயே உங்களுக்கு நான் தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். இப்போ இட்லி அடுப்பில் இருக்குது. நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம் வாங்க. புதினா சட்னி தான் செய்ய போகிறேன். இந்த இட்லி தோசைக்கு புதினா சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட தேங்காய் சில்லு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தேங்காய் இருக்குது, அதையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு கட்டு புதினாலே நல்லா ஆஞ்சு வச்சுருக்கேன். அந்த புதினாவையும் சேர்த்துட்டு இது கூட வதக்கிடலாம். நான் வந்து புளி சேர்க்க போகிறேன், அதனால் தக்காளி சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் புளியும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பு தேங்காயும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு புளி உப்பு சேர்த்துட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி தோசைக்கு எந்த பக்குவத்தில் வேணுமோ தொட்டு சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ புளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த மாவுலேயே உங்களுக்கு நான் தோசை ஊற்றி காமிக்கிற பாருங்கள். தோசை எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். தோசையுமே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வருங்க. எடுக்கிறதுக்குமே ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வரும். கலர் மட்டும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஏன்னா நம்ம கேழ்வரகு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அந்த கலர் வரும். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கம்பு வச்சு எப்படி இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுன்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கேழ்வரகுல எப்படி இடியாப்பம் செய்கிறது, ஆப்பம் செய்கிறதுன்ற ரெசிபி வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பச்சை பயிரில் தோசை எப்படி செய்கிறதுன்ற வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாமே நம்ம சேனலுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் ரெசிபி நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சிறுதானிய ரெசிபின்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ தோசையுமே சுட்டு எடுத்தாச்சு. இட்லி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அதே மாதிரி வரகரிசியில் பொங்கல், சம்பா கோதுமை ரவையில் கிச்சடின்ட்டு நிறைய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இட்லி எடுத்து காமிக்கிற பாருங்கள். இட்லியுமே நல்லா பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்குங்க. கொஞ்சம் கூட துணியில் ஒட்டலை, அப்படியே நம்ம எடுத்துடலாம். சட்னியை அரைச்சிட்டேன். சட்னிக்கு கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துட்டோன்னா இன்னும் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு நம்ம சிறுதானியத்தில் முளைக்கட்டி ஊற வச்ச இட்லி தோசை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பரிமாறிக்கலாம். அவ்வளோதாங்க. கம்பு, கேழ்வரகு, பச்சைப்பயிறு இது எல்லாத்தையும் ஊற வச்சு முளைக்கட்டி எப்படி இட்லி தோசைக்கு மாவு செய்கிறதுன்றது வரைக்கும் உங்களுக்கு நான் பக்குவமாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சுவையான புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.